tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், கையில் இருக்கும் இந்த புள்ளிகளை அழுத்தினால் உடலினுள் நிகழும் மாற்றங்கள் குறித்து தெரியுமா? நம் உடலில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஏராளமான சிகிச்சை முறைகள் உள்ளன. அக்குபிரஷர் சிகிச்சை. இந்த சிகிச்சையின் மூலம் உடலில் குறிப்பிட்ட இடத்தில் அழுத்தம் கொடுத்தால் நாம் அனுபவிக்கும் சில வலிகளில் இருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஏனெனில் உடலில் ஒவ்வொரு பகுதியும் மற்றொன்றுடன் தொடர்பு கொண்டுள்ளது. எனவேதான் ஒரு பகுதியில் அழுத்தம் கொடுப்பதால் பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். ஆனால் இப்படி அழுத்தம் கொடுக்கும் போது ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். அது ஒரு புள்ளியை ஐந்து நொடிகள் அழுத்தும் போது மெதுவாக ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து வெளியிட வேண்டும். சரி, இப்போது நம் உள்ளங்கையில் அந்த பகுதியில் அழுத்தம் கொடுத்தால் என்ன பிரச்சனை விலகும் என்று பார்ப்போம். பெருவிரலின் அடிப்பகுதி சளி தொல்லை மற்றும் சுவாச பிரச்சனை நீங்கும். உங்கள் தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டை மேம்படுத்தும். படத்தில் காட்டியவாறு கையில் இருக்கும் பெருவிரலின் அடிப்பகுதியில் அழுத்தம் கொடுக்க வேண்டும். பெருவிரலின் மேற்பகுதி படத்தில் காட்டப்பட்ட இடத்தில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் மன இறுக்கம், பதற்றம் போன்றன குறைவதோடு மண்ணீரல் மற்றும் வயிற்றில் செயற்பாடு மேம்படும். ஒருவேளை உங்களுக்கு வயிற்று வலி, தலைவலி, சரும பிரச்சனைகள் அல்லது மனரீதியில் மிகுந்த வேதனையை சந்தித்தால் பெருமளவில் மேற்பகுதியில் அழுத்தம் கொடுங்கள். ஆள்காட்டி விரல். ஆள்காட்டி விரலில் படத்தில் காட்டப்பட்ட இடத்தில் அழுத்தம் கொடுத்தால் சிறுநீரகம் மற்றும் பித்தப்பை பிரச்சனைகள் சரியாகும். மேலும் அச்சம், மனக்குழப்பம், ஏமாற்றம் போன்றவற்றில் இருந்து விட்டு மனதிற்கு அமைதி கிடைக்க தசைவலி, முதுகுவலி, நெஞ்செரிதல் மற்றும் பல்வலி போன்றவற்றில் இருந்து நிவாரணம் கிடைக்கவும் ஆள்காட்டி விரலில் அழுத்தம் கொடுக்கவும்.
Tamil T V dot com.
நடுவிரல் கல்லீரல் மற்றும் சிறுநீர் பையின் செயற்பாட்டை ஒழுங்குபடுத்தவும் நடுவிரலில் அழுத்தம் கொடுங்கள். இதனால் எரிச்சல் அல்லது இருமனதுடன் இருப்பது போன்ற மனநிலை நீங்கும். பார்வை மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். ஒற்றை தலைவலி மற்றும் மாதவிடாய் கால வயிற்று வலிகள் நீங்கும்.
மோதிர விரல். நுரையீரல் மற்றும் குடலின் ஆரோக்கியமான செயற்பாட்டை தூண்ட மோதிர விரலில் அழுத்தம் கொடுக்க வேண்டும். செரிமான பிரச்சனைகள், சுவாச பிரச்சனைகள் அல்லது சரும பிரச்சனைகள் இருந்தால் மோதிர விரலில் அழுத்தம் கொடுத்தால் விரைவில் விடுபடலாம். சுண்டு விரல். சிறுகுடல் மற்றும் இதயத்தின் செயற்பாட்டை சுண்டு விரல் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் சீராக்கலாம். மேலும் இந்த பகுதியில் அழுத்தம் கொடுத்தால் வயிற்று உப்புசம், தொண்டை வலி, எலும்பு பிரச்சனைகள் நீங்கும். முக்கியமாக இப்பகுதியில் அழுத்தம் கொடுத்தால் மன உறுதி அதிகரிக்கும். உள்ளங்கையின் வெளிப்புறம். படத்தில் காட்டப்பட்டவாறு உள்ளங்கையின் வெளிப்புறத்தில் அழுத்தம் கொடுப்பதால் இரத்த சர்க்கரை அளவை சீராக்கலாம் மற்றும் அப்பெண்டிக்ஸ் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். உள்ளங்கை. உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்தால் செரிமான பிரச்சனைகள் அல்லது அடிவயிற்று வலியிலிருந்து விடுபடலாம். உள்ளங்கையின் மேட்டுப்பகுதி. இந்த புள்ளியானது நாளமில்லா சுரப்பி மற்றும் இதய செயற்பாட்டுடன் தொடர்பு கொண்டது. இப்புள்ளியில் அழுத்தம் கொடுத்தால் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள் சமநிலையாக கட்டுப்படுவதோடு இதய பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்த்திருந்தோம். கையில் இருக்கும் இந்த புள்ளிகளை அழுத்தினால் உடலினுள் நிகழும் மாற்றங்கள் குறித்து தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.